தம்பிங்களா, இன்னைக்கு என்ன பார்க்கலாம்? நம்மளை வாழ்க்கையில ஜெயிக்க விடாம பண்றது இந்த 2-3 விஷயம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு சந்தேகம். எது எடுத்தாலும் நமக்கு ஒரு டவுட்டு. ரெண்டாவது வந்து நம்ம நெகட்டிவா இருக்கோமா பாசிட்டிவா இருக்கோமான்னு தெரியாமலே நம்ம வந்து எதை பார்த்தாலும் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது. Too much cautious. Caution வேணும், ஆனால் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பயம். இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும், நிறைய எது எதெல்லாம் நம்மளை வளர விடாமல் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மள நிறைய பேர் வந்து சாமியவே சந்தேகமாக தான் கும்பிட்டுட்டு இருக்கிறோம். ஒரு Belief system இல்லை, நம்புறதில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பயம்ங்கிறது இல்லாத ஒன்றா இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிறது தான். நம்மளா மனசுக்குள்ள ஒரு மாயை உருவாக்கி இது இப்படி இருக்குமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ அப்படி நினச்சிக்கிறது தான். ஒரு இருட்டில் அதை இன்னும் அங்கே ஒரு உருவம் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு நினைக்கிறது. கிட்ட போய் பார்த்தா ஒன்றும் கிடையாது. அது நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறப்ப வந்து நீங்கள் ஒரு பயமாக இருக்குன்னா அது முயற்சி எடுத்தாதான் அது அடுத்த ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் எச்சரிக்கைங்கிற பேரில் வந்து ரொம்ப எதை பார்த்தாலும் ஒரு நெகட்டிவாகவே நினைக்கிறது. நெகட்டிவானா இது இப்படி ஆயிருமோ, நம்ம இது பண்ணோம்னாக்கா பணம் போயிருமோ, நம்ம போடுற உழைப்பு போயிருமோ, நமக்கு ஏதாவது ஆயிருமோ, இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கையின் பேர்ல எந்த விதமான முயற்சியும் எடுக்காம இருக்கிறது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஆக்சுவலா Brian Tracy என்ன சொல்றாருன்னா, டூ மச் காசியஸா இருக்காதீங்கன்னு சொன்னது ஜிம்ரான். Brian Tracy என்ன சொல்றாருன்னா, ஆக்ஷன், take action வந்துட்டு ரொம்ப முக்கியம் லைஃப்ல. ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஒரு 85% பீப்புள் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே எடுக்க மாட்டாங்க ஆக்ஷன்ல. முதல் படியே அதை வந்து கால் வைக்க மாட்டாங்க, அதுலயே விட்டு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையா இருக்கிறோம், ஒரு பயமா இருக்கு, என்ன சொல்றது, எல்லாம் எது எடுத்தாலும் ஒரு டவுட்ஃபுல்லாவே இருக்குன்னா, இன்னைக்கு இருக்கிற பொருட்கள், நான் அந்த வீடியோ எடுக்கிற ஃபோன் முதல் கொண்டு, இப்போ நான் உட்காந்துருக்கிற அந்த கார் முதல் கொண்டு, ஃப்ளைட்டில் போனால் வெடிச்சிருமோ, கீழே விழுந்துருமோ, எரிஞ்சிருமோ, பயம், எச்சரிக்கை. ஸோ அந்த மாதிரி கிடையாது. எல்லா பொருட்களுமே இன்னைக்கு உலகம் இந்த அளவுக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி ஆயிருக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்குன்னா அதுக்கு பின்னாடி எல்லாமே இந்த நான் சொன்ன அந்த 3 விஷயங்கள் இல்லாதனால தான் ஆயிருக்கு. மனுஷங்களுமே யாரெல்லாம் நீங்க ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களெல்லாம் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசா யோசிக்க மாட்டாங்க.